நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
வழக்கமான வாழ்க்கை முறையில் ஏற்படும் சிறிய சிறிய மாற்றங்களே உடல் நல மனநல பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. அன்றாடம் நாம் செய்யும் சில செயல்களில் சிறிய மாற்றங்களை செய்தாலே சிறந்த வாழ்க்கை முறையை நாம் பெற முடியும். உங்களிடம் உள்ள ஒரு சில கெட்ட பழக்கங்களை கைவிட்டாலே எளிதாக உடல் நலம் மனநலம் மேம்படும். இதற்கான நிபுணர்களை தேடி அலையாமல் சரியான நேரத்தில் சத்தான உணவுகளை எடுத்துக்கொண்டு மனதை மகிழ்ச்சியுடன் வைத்திருந்து சரியான நேரத்தில் தூங்கினாலே அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அந்த வகையில் உடல் நலத்தை பாதிக்கும் 5 தீய பழக்க வழக்கங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது தூக்கம். நீங்கள் இரவில் சரியாக தூங்கவில்லை என்றால் அடுத்த நாள் எரிச்சலாக இருப்பதாக உணர்வீர்கள். முந்தைய இரவு தரமான தூக்கத்தை புறக்கணித்தால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். சுகாதார வல்லுநர்களின் கூற்றுப்படி தினமும் குறைந்தது 6 மணி நேரம் தூங்க வேண்டும். இதில் எந்தவிதமான சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது. அவ்வாறு சரியான தூக்கம் இல்லை என்கிற பட்சத்தில் உங்களுடைய நோய் எதிர்ப்பு அமைப்பு, சுவாசம், செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது அதிக இறைச்சி. அதிக இறைச்சியை சாப்பிடுவது ஹார்மோன்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி புற்றுநோய் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். அதிக இறைச்சி சாப்பிடுவது புகைப்பிடித்தலுக்கு சமம் என்கின்றனர் நிபுணர்கள். இறைச்சியில் புரதம் அதிகம் இருக்கிறது என்று இறைச்சியை அதிகமாக உட்கொள்வதை தவிர்த்து அதற்கு பதிலாக புரதம் நிறைந்த பீன்ஸ் உள்ளிட்ட காய்கறிகளை அதிகம் உணவில் சேர்க்க வேண்டும். ஏனெனில் காய்கறிகளை அதிகம் சாப்பிட்டால் அதனால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அடுத்து நீண்ட நேரம் உட்கார்ந்திருத்தல். நீங்கள் அலுவலகத்திற்கு சென்று நாள் முழுவதும் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தால் உடல் இயக்கமின்றி இருக்கும். இதனால் நுரையீரல், மார்பகம் மற்றும் பெருங்குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் சிறிது நேரம் உடலை அசைத்து வேலையை தொடருங்கள். அடுத்து தனிமை. தனிமையாக இருப்பது உடல் நலத்துக்கு மிகவும் கேடு விளைவிக்கக்கூடியது. தனிமையில் இருப்பவர்களுக்கு இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்கின்றனர் நிபுணர்கள். கவலை, மனசோர்வு இருந்தால் அதிகமாக நோய்கள் ஏற்படும். எனவே நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்கும் சில நல்ல நண்பர்களை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். உங்களின் கடின காலத்தில் கண்டிப்பாக நண்பர்கள் தேவைப்படுவார்கள். இறுதியாக நாம் பார்க்க இருப்பது சூரிய ஒளி. இன்று பலரும் சூரிய ஒளியை நேரடியாக பெறாமல் செயற்கை முறைகளில் தோலை புத்துணர்வு அடைய செய்கின்றனர். சூரிய ஒளி அதிகமாக பட்டால் சருமத்தில் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுவதுண்டு. ஆனால் செயற்கை முறையில் சருமத்தை புத்துணர்வு அடைய செய்வது அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். சூரிய ஒளி சருமத்திற்கு அளவாக தேவை என்றும் சூரிய ஒளி உடலில் படாதவர்களுக்குத்தான் புற்றுநோய் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்று சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இந்த காணொலியில் பேசப்பட்ட இந்த 5 தீய பழக்கங்களை விட்டு நாம் விலகி இருந்தால் கண்டிப்பாக நமது உடல் நலமும் மனநலமும் ஆரோக்கியப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.